அண்மையில் doctor Kamakodi, director of IIT Madras, ஒரு செய்தியை, ஒரு கருத்தை தெரிவித்து அது பல சர்ச்சைகளை கிளப்பி விட்டிருக்கிறது. அதை பற்றி யார் யாரோ பேசியிருக்கிறார்கள். அது ஒரு அரசியல் பிரச்சனையாக போய்விட்டது. அதில் உள்ள உண்மை எது, அதில் உள்ள பொய் எது என்பதை கண்டுபிடிக்க முடியாமல் தமிழ் நாடு இப்பொழுது தடுமாறுகிறது. நாம் பிரச்சனைகளை தவிர்த்து அதனுடைய சயின்டிஃபிக் வேலிடிட்டியை மட்டும் கருத்தில் எடுத்துக்கொண்டு இந்த சொற்பொழிவை கேளுங்கள், போதும். IITயினுடைய டைரக்டர் அவர் ஒரு very well established software engineer, சிறந்த திறமையானவராக இருந்ததுனால தான் அவர் ஐஐடி டைரக்டராக வந்திருப்பார். அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அவருடைய கருத்தை உடனே சப்போர்ட் பண்ணி டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜனும் சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் ரெண்டு பேருடைய கருத்து என்னவென்றால், கோமியத்தை, ஃப்ரெஷ் கோமியத்தை எடுத்து குடித்தால் வயிற்று வலி போய்விடும், காய்ச்சல் போய்விடும், இது தவிர எத்தனையோ நோய்கள் போய்விடும் என்று அவர்களுடைய கருத்து. இது எந்த அளவு உண்மை அல்லது உண்மை அல்ல என்பதை மட்டும் நாம் அப்பொழுது கவனிப்போம். அதற்கு முன்னால் என்னை நான் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதற்கு முன்னாலேயே இதை பற்றி ஒரு யூடியூப் போட்டிருக்கிறேன். இப்பொழுது நான் என்னை அறிமுகப்படுத்திக் கொள்வது முறையாக இருக்கும். நான் ஒரு டாக்டர் மாசிலாமணி, IITயில் 1973 PhDக்கு ஆரம்பித்து 80இல் முடித்து 20 ஆண்டு அண்ணா பல்கலைக்கழகத்தில் லேசத்துறை பேராசிரியர் இருந்துவிட்டு 20 ஆண்டுகள் வெளிநாடுகள் மேலே ஐரோப்பா, அமெரிக்காவெல்லாம் பேராசிரியராக விஞ்ஞானியாக இருந்து ஓய்வு பெற்றவன். இன்னும் அதிகம் தெரிந்து கொள்ள வேண்டால் உங்களுடைய mobile just go to Google போய் Masila plus laser plus cancer என்று போடுங்க. உங்களுக்கு என்னுடைய அறிவியல் பயிற்சி பற்றி உங்களுக்கு ஓரளவு தகவல் கிடைத்துவிடும். இப்போ நேராக கருத்துக்கு வருகின்றேன். உங்கள் வீட்டு எல்லோர் வீட்லேயுமே கிட்டத்தட்ட 40 வயசுக்கு மேலே இருக்கவங்க யார் இருந்தாலும் சரி, எல்லாரும் வீட்லேயுமே பேராசிட்டமால் ஒன்று இருக்கும். அது தலைவலி உடம்பு வலிக்கு தகுதியான மருந்து. அப்புறம் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 30-40% இருக்காரங்களுக்கு டயபெட்டிஸ் உண்டு. அவர்களுக்கு எல்லாரும் எல்லா டாக்டரும் கொடுக்கக்கூடிய மருந்து மெட்ஃபார்மின். இது பல வீடுகளில் இட்லி சாப்பிட்டு அல்ல இட்லிக்கும் போதோ கொஞ்சம் ஒரு இந்த மெட்ஃபார்மின் சாப்பிடுவாங்க. ஏன்னா அது அவ்வளவு தூரம் பழக்கப்பட்ட ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு மெடிசன். இதை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்றால், முதலில் ஒரு ஃபார்மகாலஜி ஃபார்மசூட்டிக்கல் இன்ஸ்டிடியூஷனில் ரிசர்ச் பண்ணி அந்த மருந்தை கண்டுபிடிப்பார்கள். இதை முதலில் அனிமல்ஸ்க்கு, அது ஒயிட் எலிஃபெண்ட், அல்பினோ மைஸ், எத்தனையோ வேகம் கினியாபிக், இதுக்கெல்லாம் கொடுப்பார்கள். குரங்குக்கு கொடுப்பார்கள், சில சமயம் நாய்களுக்கு கொடுப்பார்கள். அது மருத்துவத்தை பொறுத்து. அதுக்கெல்லாம் இதை குணப்படுத்தினால் அடுத்தாப்பில் மனிதர்களுக்கு கொடுப்பார்கள், வாலண்டியர்ஸ் கொடுப்பார்கள். எப்படின்னா, டயபிட்டிஸ் உள்ள ஒரு 1000 பேரை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு இந்த மருந்து போலவே இந்த மருந்தும் மருந்து போலவே இருக்கக்கூடிய இன்னொன்றையும் கொடுப்பார்கள். இதில் யாருக்கு டயபெட்டிஸ் குறையுது என்று அவர்கள் செக் பண்ணுவதற்கு எளிமையான எத்தனையோ முறைகள் இருக்குது. இதை ரேண்டமைஸ்டு கண்ட்ரோல் ஸ்டடி என்று சொல்வார். ரேண்டமைஸ்டு கண்ட்ரோல் ஸ்டடி என்றால் யாருக்கு மெட்ஃபார்மின் கொடுத்தோம், யாருக்கு மெட்ஃபார்மின் பதிலாக வேறு ஒரு கால்சியம் டேப்லெட் கொடுத்தோம் என்று தெரியாது, யாருக்குமே தெரியாது. எல்லாமே ஆட்டோமேட்டிக் பண்ணி டோட்டலி ரேண்டமைஸ்டு டபுள் பிளைண்ட் ஸ்டடியாக செய்வார்கள். அதாவது நோய் உள்ளவர்களுக்கு மருந்து, இது நான் மெட்ஃபார்மின் தான் சாப்பிட்டேன்னா தெரியாது, இதை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஞ்ஞானிகளுக்கும் இது யாருக்கு கொடுத்தாங்கன்னு தெரியாது. அவ்வளவு தூரம் செய்த பிறகு பின்னால் யார் யாருக்கெல்லாம் மெட்ஃபார்மின் கொடுத்தோம், அவர்களுக்கு எந்த அளவுக்கு டயபிட்டிஸ் குணமாயிருக்கு என்று செக் பண்ண பிறகு தான் இதை ஒரு தடவை இல்லை, இதை பல பல்கலைக்கழகங்கள் பல ஆராய்ச்சிகளை முயற்சி செய்த பிறகுதான் அதை மருத்துவத்துக்கு டாக்டருக்கு கொடுத்து நீங்கள் தாராளமாக கொடுங்கள், இந்த மருந்திலும் நன்மையும் உண்டு, இது டயபெட்டிஸும் குறைக்கும், ஆனால் வயிற்று பிரச்சனையும் உருவாக்கும். அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்டை விட அதனால் வரக்கூடிய நன்மைகள் பல மடங்கு அதிகம் என்ற காரணத்தினால் மட்டுமே இப்பொழுது மெட்ஃபார்மின் போகிற போக்கில் எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. நானும் சாப்பிட்டு கொண்டிருக்கேன். காலையில் இட்லி சாப்பிட்டாலும் இல்லாவிட்டாலும் நான் மெட்ஃபார்மின் சாப்பிட்டே ஆக வேண்டும். இது இவ்வளவு தூரம் டெஸ்ட் பண்ணி தான் அலோபதி மெடிசன் இந்தியாவில் போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில் போகிற போக்கில் கோமியத்தை குடித்தால் வயிற்றுவலி, இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சரியாக போய்விடும் என்று யார் சொன்னாலும் கவலை இல்லை. ஆனால் ஒரு ஐஐடி டைரக்டர் சொல்லும்போது பொதுமக்கள் நினைப்பார்கள், ஐஐடி டைரக்டரே சொல்லிவிட்டார், ஆகவே நாங்கள் குடிப்போம், குடித்தால் உங்கள் உயிருக்கு ஆபத்து. இந்த சோதனையை நைஜீரியாவில் இதே மாதிரி ஒரு கருத்தை நைஜீரியாவிலும் யாரோ சொல்லி நைஜீரியாவில் இந்த எபிலெப்சிக்கு மாட்டு மூத்திரம் கோமியம் நல்லது என்று அவர்களுக்கு மூட நம்பிக்கை. அதன் அடிப்படையில் சில குழந்தைகளுக்கு கொடுத்து குழந்தைகள் போய் உயிர் போயிருந்திருக்கிறது. அவர்கள் நாய்களுக்கு கொடுத்திருக்கார்கள். பல நாய்களுக்கு கொடுத்து நாய்கள் எல்லாம் காப்பாற்றுவதே பெரும்பாடாகி இருக்கிறது. அதற்கான ரிப்போர்ட் இப்பொழுது உங்களுக்கு நான் காண்பித்திருக்கிறேன். அப்படி இருக்கையில் இவருக்கு டாக்டர் Kamakodi போகிற போக்கில் சொன்னது மிகவும் வருத்தத்தை தருகிறது. அது அவருக்கு அழகில்லை. அதை விட கொடுமை என்னவென்றால், டாக்டர் தமிழிசை ஒரு professional physician, doctor Kamakodi physician கிடையாது. டாக்டர் தமிழிசை அனுபவம் உள்ள திறமை உள்ள ஒரு ஃபிசிஷியன். அவர் எத்தனையோ வருஷங்கள் டாக்டராக இருந்திருக்கார். எந்த காலத்திலேயாவது இந்த கோமியத்தை கொடுத்து அவருடைய பேஷண்ட்ஸ்க்கு அவர் ப்ரிஸ்கிரைப் பண்ணி இருந்தால், பண்ணியிருக்க மாட்டார் எனக்கு தெரியும், பண்ணியிருந்தால் அவருடைய MBBS degree revoke பண்ண வேண்டும். ஏனென்றால் இது மெடிக்கல் கவுன்சிலால் அங்கீகரிக்கப்பட்ட மெடிசன் கிடையாது. இவர் பெரிய தப்பு செய்தாவார்.
அதை செய்திருக்க மாட்டார். இல்லை, இப்போ வேணுமானாலும் அவர் செய்யலாம் தாராளமாக. அவர் ஒரு 100 பேருக்கு கொடுத்து இந்த கண்ட்ரோல்டு ரேண்டமைஸ்டு ஸ்டடி செய்து நிரூபிக்கலாம். அவரோ அல்லது அவருக்கு துணையாக இருக்க எத்தனையோ ஆராய்ச்சியாளர் இருக்கிறார்கள், IITயும் இருக்கிறார்கள். இவர்கள் 2 பேரும் சேர்ந்து இதை நிரூபியுங்கள், உலகத்துக்கு ஒரு நல்ல மருந்து கிடைக்கும். அப்படி நிரூபிக்காத வரையில் இந்த கோமியத்தை அட்வொகேட் பண்ண வேண்டாம். இது உண்மையை தேர்ந்து எடுக்கப்படாத ஒரு போகிற போக்கில் செய்யக்கூடிய விஷயம் அல்ல. இது இந்த மொபைல் வாங்குங்க, இந்த மொபைல் வாங்க வேண்டாம் என்று சொல்வது போல அல்ல. தூக்கி எறிந்து போகலாம். உயிருக்கு ஆபத்து விளைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. இதிலாவது நீங்கள் கவனமாக இதை செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மருந்தை சென்னையில் உள்ள கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியிலோ, அதாவது ராஜீவ் காந்தி மெமோரியல் ஹாஸ்பிட்டல்லையோ, அல்லது அப்பல்லோ ஆஸ்பத்திரியிலையோ, அல்லது பாண்டிச்சேரியில் ஜிப்மர்லேயோ, அல்லது டெல்லியில் உள்ள all India institute of medical சயின்ஸ்லேயோ யாருக்காவது ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்களா என்று பாருங்கள். அப்படி பண்ணியிருந்தால் இந்த மருந்து நல்ல மருந்து. அப்படி பண்ணியிருப்பதாக எனக்கு தெரிந்து இல்லை. தெரிந்தால் கண்டுபிடிச்சு சொல்லுங்கள், அதை முன்னிலைப்படுத்துங்கள். அப்பொழுது உண்மை ஓரளவு புலப்படும். டாக்டர் தமிழிசை அவர்களுக்கு கட்டாயம் தமிழ் நன்றாக தெரியும். அவர்களுக்கு ஒரு சிறு வேண்டுகோள். தமிழில் 3 அற்புதமான குறள் உள்ளன. எப்பொருள் யார் யார் வாய்க்கேட்பினும், அது மட்டும் இல்லை, எப்பொருள் எத்தன்மைத்தானும் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று 2 திருக்குறள் இருக்கு. இது தவிர கல்லாத மேற்கொண்டு ஒழுகல் கசடற கற்றதும் ஐயப்படும் என்று மூன்றாவது ஒரு திருக்குறள் ஆணி அடித்தது போல் இருக்கிறது. இந்த 3 திருக்குறளுடையும் அர்த்தம் அவருக்கு தெரியும். ஏனென்றால் அவர் தமிழிசை எனக்கு தெரியும். அவர்கள் குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம் என்று எல்லோரும் மதிக்கக்கூடிய ஒரு குடும்பம் அவருக்கு தெரியும். அவர் தயவு செய்து டாக்டர் Kamakodi க்கும் இதை விளக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சொற்பொழிவு, இந்த யூடியூப் செய்தி அவர்கள் மேல் உள்ள கோபத்தினால், டாக்டர் Kamakodi மேலேயோ அல்லது டாக்டர் தமிழிசை மேலேயோ உள்ள கோபத்திலேயோ விருப்பிலேயோ வெறுப்பிலேயோ சொல்லப்பட்ட கருத்தல்ல. உண்மையை தேடி தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற ஒரே ஆர்வத்தில் உள்ள ஒரு விஞ்ஞானியுடைய பணிவான வேண்டுகோள். மிக்க நன்றி.